வணக்கம் கோவை மக்களே. மதுரையில் 24ஆம் தேதி ஈவெண்ட் பண்ணியிருந்தோம் ஈவினிங். நீங்கள்லாம் வந்தீங்க, அந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க, என்னை கௌரவிச்சிங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி அடுத்தது அப்படியே கொங்குக்கு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி கோயம்புத்தூரில் ஒரு ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க எங்கள் டீம். ஜூன் 14ஆம் தேதி சனிக்கிழமை கார்த்தால 8:30 மணிக்கு கோயம்புத்தூரில் ஈவெண்ட் பண்ணுறதா இருக்காங்க. இந்த ஈவெண்ட்டுக்கான பேமெண்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக டிக்கெட்டை புக் பண்ணிவிடுங்க. மதுரையில் நிறைய பேர் மதுரையிலேருந்தே வந்தீங்க. ஆனால் சில பேர் சென்னை அது மாதிரி ரொம்ப தூரத்துலேருந்து வந்தீங்க. கோயம்புத்தூர் ஈவெண்ட்டில் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க மட்டும் வந்தால் போதும். அடுத்த ஈவெண்ட் சென்னையில் நிச்சயமாக நடக்கும். திருச்சியிலையும் ஒரு ஈவெண்ட் இருக்குது. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனதுனால ரொம்ப லேட்டாக ரெக்கார்ட் பண்ணுறேன். 4 மணிக்கு தான் ரெக்கார்டே பண்ணுறேன். அதனால் உங்களுக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடுச்சு. இன்றைக்கி 130 பாயிண்ட் அப்பு நிஃப்டி க்ளோஸ் ஆகிருக்கு. பேங்க் நிஃப்டி அதோட கம்மியாக இருக்குது. ரூபா ப்ரெஷரில் இருந்தது, 85.90 இருந்தது நான் பார்க்குறச்சேன். நாளைக்கு ரேட் கட் வரும், ஆர்பிஐ மீட்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ருப்பி மேலே இன்னும் ப்ரெஷர் ஏறும். டெட் ஃபண்ட்ஸ்லேருந்து பணம் வெளில போகும். ஏன் வெளில போகும்னா, அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற கேப்பு வந்து இன்னும் குறைஞ்ச 0.7 வரைக்கும் வந்துடும் ரேட் கட் ஆச்சுன்னா. அதனால் டிப்ரிசியேஷனுக்கு அட்ஜஸ்ட் ஆகாதனால எஃப்ஐஐ விற்பாங்க, டெட்டை டெஃபினட்டாக விற்பாங்க, ஈக்விட்டி லைஃப்லாம் விற்பாங்கன்னு தெரியாது. அதனால் இந்த பெஸ்ட்டு கேஸ் வந்து இந்த நேரோ ரெஸ்ட்ரிக்டட் ரேஞ்சில் தான் இருக்கும். ட்ரம்ப் பாகவதர் ஏதாவது அக்கு தப்பாக பண்ணார்னா பொத்துன்னு ஈக்விட்டியும் விழும். ஆல்ரெடி ஸ்டீல் அண்ட் அலுமினியம் டேரிஃபை 50% ஏற்றிட்டார். அதனால் ப்ரெஷர் ரொம்ப நிறைய இருக்குது. சைனா மேலே வர்பல் மிசைல் விட்டுட்ருக்கிறார். சைனாவும் எதுக்கும் கெட்டவன் இல்லைன்னு ரிட்டர்ன் ஆஃப் சர்வ் அவனும் போட்டுட்ருக்கிறான். அதனால் இது ரெண்டும் ரொம்ப மோசமாக இருக்குது. இந்தியா வந்து டீல் ரொம்ப க்ளோஸாக இருக்குது. இந்தியா நாங்கள் சொன்ன பேச்சதெல்லாம் கேட்டாங்க, எங்கே கையெழுத்து போடணுன்னு கேட்குற நிலைமையில் இந்தியா இருக்கிறதா காமர்ஸ் செக்ரட்டரி சொல்லியிருக்கிறார். ஆனால் இங்கேருந்து நம்மளுக்கு ஒன்றும் கிளாரிட்டி இல்லை, நியூஸ் இல்லை. அந்த டீல் சைன் ஆச்சுன்னா ஒரு வாரம் 2 வாரம் பிரகாசமாக மார்க்கெட் ஏறும். ஆனால் எந்த லெவல்லேருந்து ஏறப்போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
அது ஆர்பிஐ டாலரை கக்கிற டைம் வந்துடுச்சு, 85 பில்லியன் டாலர். அப்போது நீங்கள் எவ்வளோ வாங்கினாலும் உங்களோட டார்கெட்டை இந்த ருப்பியை டிஃபெண்ட் பண்ண முடியாது இந்த ரெண்டு காரணத்தினால. ஒன்று, நீங்கள் 84 பில்லியன் டாலர் கொடுக்கணும். இன்னொன்று, உங்கள் டிஃப்ரென்ஸ் இன் இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இதனால் உங்கள் மேலே கரன்சி ப்ரெஷர் பில்டப் ஆகும், இம்போர்ட் வந்து ஜாஸ்தியாகும். அதோட இண்டிகேஷன் நம்மளுக்கு கோல்டு ப்ரைஸ்லேன்னு கிடஞ்சிருச்சு. 9,960 24 கேரட் கோல்டு ஒரு கிராம் அப்படின்னா நீங்கள் வந்து ஜிஎஸ்டி 3% போட்டிங்கன்னா 10,000-த்தை தாண்டிட்டுது. தங்கம் 10,000. நாளைக்கு ஹச்சுன்னு தும்மி ஒரு 40 ரூபாய் ஏறிடுச்சுன்னா ஜிஎஸ்டி இல்லாமையே 10,000 அப்படின்னு வச்சுக்கலாம். உடனே அப்படி இல்லை சார் ஆபரண தங்கம் அப்படின்னீங்கன்னா 9,130 ப்ளஸ் டேக்ஸ் அப்படின்னா 400 ரூபாய்க்கிட்ட ஆல்மோஸ்ட் போய் 9,130 ப்ளஸ் 300 போட்டிங்கன்னா 9,430லேருந்து 9,500 கிடைக்கும். இதில் மேக்கிங் சார்ஜஸ் தனி. அதனால் இங்கேருந்து 12% விழுந்தாலும் நம்ம டார்கெட் ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். அதனால் நம்ம டார்கெட் ப்ரீச் ஆகி மேலே ஏறிட்டு இருக்குது. நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம். யாராவது இது குறையும்னு சொன்னால் நீங்கள் பயப்பட வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இத்தனை நாளைக்கு வரைக்கும் டேரிஃப் தான் போட்டுட்டு இருந்தார் ட்ரம்ப்பு. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, 12 நாட்டுக்கு யாரும் அங்கேருந்து அமெரிக்காவுக்குள்ளே வரக்கூடாது. அதில் ட்ரெடிஷ்னல் அமெரிக்கன் ரைவல்ஸ் எல்லாருமே இருக்காங்க. மற்றபடி ஈரான், லிபியா, அது மாதிரி எல்லா இடத்துலேருந்தும் ரேடிக்கல் இஸ்லாம் எங்கெல்லாம் இருக்குன்னு சந்தேகம் இருக்கோ அங்கேருந்தெல்லாம் ஆளுங்க வரக்கூடாது, not allowed அப்படின்னு ட்ரம்ப் சொல்லிட்டார். அதனால் இது வந்து ஒரு செட்பேக்காக தான் பார்க்கணும். அதே சமயத்தில் பிக் பியூட்டிஃபுல் பில் பாஸ் ஆச்சுன்னா, இப்படியே பாஸ் ஆச்சுன்னா ஈல்டு ஏறும். 4லேருந்து 5 செனட்டர் பிக் பியூட்டிஃபுல் பில்லுக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்க. இவ்வளோ ததிக்கினத்துவம் இந்த மார்க்கெட்டில் இருக்குது. அமெரிக்காவில் அவங்களுக்கு ஃபெட்டு கட் பண்ணிவிடும் அக்டோபருக்குள்ளே அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன இண்டிகேஷன் கொடுக்கறது ஜாப் ரிப்போர்ட்ஸு. ப்ரைவேட் செக்டரில் மே மாதத்தில் 37,000 பேருக்கு தான் வேலை கிடச்சிருக்குது. இதுதான் லோவஸ்ட் இன் 2 இயர்ஸ். அதனால் ஃபெட்டு ப்ரெஷராகி இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணிவிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. புலி வருது புலி வருதுன்னு நம்மளுக்கு பல நாள் சொல்லியிருக்காங்க. ஆனால் புலி வரலை. ஆனால் இந்த வாட்டி புலி வந்தால் நம்ம அழப்போகிறதில்ல. ஏன்னா தங்கம் வேல்யூ கிர்ன்னு ஏறும். தங்கம் வேல்யூ ஏறுனா நம்மளுக்கு நல்லது. அதனால் அமெரிக்கா ரேட் கட் பண்ணுறது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து சேஃப் ஜோனில் இருக்குது. டாக்டர் ரெட்டியோட ஷேரும் 4% ஏறி 4 மாதம் ஹை ஆயிடுச்சு. என்னை நம்பி பேஷண்ட்டாக இருந்தவங்களுக்கெல்லாம் டீசெண்டான ப்ராஃபிட் கிடச்சிருக்குது. ஏன் இது பண்ணியிருக்காங்கன்னா, ஆல்வோடெக்குங்கிற கம்பெனியோடு சேர்ந்து கேசென்ட்ரான்னு ஒரு கேன்சர் ட்ரக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. இது top selling treatment for cancer. இது வந்து கேன்சருக்கு ரொம்ப எஃபெக்டிவ். இவங்க பயோசிமிலரில் இதை டெவலப் பண்ண போகிறதுனால டாக்டர் ரெட்டியோட விலை 4% எகிரி இருக்குது. இந்த எகிரு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். நாட்கோ ஃபார்மா ஏறுற மாதிரி ஏறி அங்கேயே ஃப்ளாட்டாக இருக்குது 930ல். அதனால் Natco pharma, doctor Reddy and Zydus life sciences மூணுமே நம்மளுக்கு நல்லா தான் இருக்குது. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கன்சிடர் பண்ணுறதுல உங்களுக்கு எந்த ரிஸ்க்கும் கிடையாது. உங்கள்கிட்ட நான் எப்போதும் சொன்னேன், ஓலா சோலாவாயிடும், காலி ஆகிடும்னு சொன்னேன். நீங்கள் தான் நம்பலை, ஓலா கடவுள் அப்படின்னீங்க. அவன் தான் அடுத்த எலான் மஸ்க்கு. நீங்கள் 150 விடுங்க, அவனோட ஷேருக்கு வேல்யூவே கிடையாதுன்னு நான் சொன்னேன். பேப்பர் வேல்யூன்னு சொன்னேன். இன்றைக்கி ஹூண்டாயும் கியாவும் அவங்க ஷேர்ஸை விற்றுருக்காங்க. ஹூண்டாய் கம்ப்ளீட்டாக விற்றுட்டான், கியா கொஞ்சோண்டு பாக்கி வச்சுருக்கிறான். ஓவராலாக இது ஒரு ஃபெயிலியர் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஹூண்டாய் விற்றுட்டு போயிட்டான். இது வந்து இன்னும் ஆக்சென்ச்சுவேட் ஆகி எல்லா ஸ்டார்ட் அப் கம்பெனி மேலேயும் பயங்கரமாக ப்ரெஷர் ஏற்றும். இவங்க ஆல்ரெடி கடன் முன்னாடியே வாங்கிட்டனால இதுக்கு மேலே கடன் வாங்குறது ரொம்ப கஷ்டம். அதனால் பப்ளிக்லேருந்து போனப்புறம் 50 ரூபா, 53 ரூபா, 54 ரூபா இருந்தது. மேலே எகிரி 157 ரூபா வரைக்கும் போச்சு. அப்போது என்ன மாதிரி ஆட்களை பார்த்து பல பேர் கேலியாக சிரித்தாங்க. நான் அப்போவே சொன்னேன், இது பர்மனெண்ட் அடின்னு. இன்றைக்கி அது 40 ரூபாய்க்கு கீழே கிடைக்கும், 46 ரூபாய்க்கு கிடைக்கும். யாருக்கு லாஸ்ன்னு இன்றைக்கி இவாலுவேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால் ஓலா மாதிரி கம்பெனி பக்கம் போனீங்கன்னா கோவிந்தா ஆகிடும். அதனால் இந்த ஓலா சோலா மாதிரி கம்பெனிலலாம் பணத்தை போட்டிங்கன்னா காணாமல் போயிடும். அதே மாதிரி ஹூண்டாய் வந்து $21 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் அமெரிக்காலேருந்து பண்ணுறேன், ஒரு ஜார்ஜியாங்கிற ஊரில் ஒரு பிளான்ட்டை போடுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி எஸ் பேங்க்கில் நான் சொன்ன மாதிரி பெருசாக ரைஸுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. எங்கள்கிட்ட பிஸ்னஸ் செய்ய பணம் இல்லை, 16,000 கோடி ரைஸ் பண்ண எனக்கு பர்மிஷன் கொடுங்க, த்ரூ க்ரீன் டெட்டும் இன்டர்னல் அக்ரூவல்ஸ்லேருந்து நான் பண்ணுறேன்ட்டாங்க. இல்லாட்டா ஏதாவது அசட்டை விற்றாது பண்ணுவாங்க. இந்த 16,000 கோடிங்கிறது ஏன் அசட்டை விற்றாது பண்ணுவாங்கன்னு நான் சொல்கிறேன்னா, ஏன்னா அவங்க ஈக்விட்டி டைல்யூஷன் 10%க்கு மேலே இருக்கக்கூடாதுன்ட்டாங்க.
அதனால் ஃபுல்லாக ஈக்விட்டியாக எடுத்திங்கன்னா ஈக்விட்டி டைல்யூஷன் நடக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால் எஸ் பேங்க்கும் ப்ராப்ளத்தில் தான் இருக்குது. இன்னும் பெரிய ப்ராப்ளமில் போய் தான் முடியும். Sun Pharma Advance Research Spark அப்படிங்கிற கம்பெனி ஒரே நாளில் 18% புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு. ஏன்னா இத்தனை நாள் அவங்க வந்து நல்லா ட்ரக் டிஸ்கவரியில் குளோபல் பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப நாள் கழித்து இப்போ டெஸ்ட் பண்ணுறச்ச அவங்களோட ஸ்பெஷாலிட்டி டெர்மட்டாலஜியில் 2 ட்ரக்ஸு எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணல. அதனால் இப்போ நாங்கள் அதை டெம்ப்ரரியாக சஸ்பெண்ட் பண்ணுறோன்னு ஸ்பார்க் சொல்லியிருக்காங்க. அதனால் ஸ்பார்க்கோட விலை ஒரே நாளில் 18% விழுந்தது. இதோட எஃபெக்ட் பெருசாக இன்றைக்கி சன்னில் இல்லை, நாளைக்கு சன்னில் வரணும்னு நான் நம்புகிறேன். ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் போன வாரம் மைக்ரோசாஃப்டோட வேலை 7000 பேரை வேலையை அனுப்பி விட்டுது. இன்றைக்கி அது வந்து ப்ராக்டர் அண்ட் கேம்பிளோட வேலை. ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் என்ன சொல்கிறான்னா, இப்போ இருக்கிற வேஜஸை மேனேஜ் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. 7000 ஜாப்ஸ் கட் பண்ணுறாங்க. இந்த 7000 ஜாபை வந்து 2 வருஷத்தில் தூக்குவாங்க. அதனால் போன வாரம் மைக்ரோசாஃப்ட்டு, இந்த வாட்டி ப்ராக்டர் அண்ட் கேம்பிள், யாராக இருந்தாலும் ஆட்களை வேலையை விட்டு தூக்குறாங்கங்கிறது நிதர்சனமாக போயிடுச்சு. அதனால் at some time pressure will start to build between the haves and the have nots. ஹேவ்ஸ்கிட்ட இருக்கிற பணம் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. ஹேவ் நாட்ஸால் 2 வேளை சாப்பாடும் சாப்பிட முடியல. அது அவங்க மேலே ப்ரெஷரை பில்டப் பண்ணும். ஓவராலாக மார்க்கெட் எக்ஸ்ட்ரீம்லி வீக்காக இருக்குது. ஸோ பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பட்டாஸ் லிஸ்ட்டை பாருங்கள். பட்டாஸ் லிஸ்ட்டை வச்சு டிசைட் பண்ணி ரிக்கவரி எப்படி இருக்குன்னு பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். எல்என்டி ஃபைனான்ஸுக்கும் ஒரு பிஸ்னஸ் இருக்குது. அதில் மைக்ரோ ஃபைனான்ஸ் பிஸ்னஸும் இருக்குது. 99.6% கலெக்ஷன் எஃபிஷியன்சி இருக்குது. அண்டர்சர்வ்டு ஏரியாஸை தேடி நாங்கள் போய் அந்த ஏரியாவை கான்சென்ட்ரேட் பண்ணுவோம்னு அவர் பளிச்சுன்னு ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. இன்றைக்கி இதுதான் செய்தி. நன்றி, வணக்கம். இன்றைக்கும் நீங்கள் பட்டாஸ் லிஸ்ட்டில் 1 2 வாங்கியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட. அவங்கள வந்து கண்டென்ட் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் எங்கள் சேனலுக்கு. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.